வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவுங்க, கோடை காலத்தில் வெப்பம் தவிர்க்க நம்ம என்னென்னலாம் சாப்பிடணுங்கிறத பற்றி தானுங்க. கோடை காலத்தில் வந்து நம்ம போதுமான அளவுக்கு வந்து நமக்கு வந்து நீர்ச்சத்து ரொம்ப தேவைப்படுதுங்க. அதுக்காக நமக்கு வந்து தாகமே இல்லாட்டாலும் முடிஞ்ச அளவு போதுமான அளவு நமக்கு தண்ணீர் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். நமக்கு தாகம் இல்லைன்னு சொல்லி தண்ணி குடிக்காமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வேர்க்க வேர்க்க வந்து நீர்ச்சத்து ஃபுல்லாக வெளியில் போகும். அப்போ வந்து நமக்கு வந்து தண்ணி தேவைப்படுங்க. அதனால் நம்ம தண்ணி எப்பவும் குடிச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அப்புறம் வந்து சிலவங்க ஊருக்கு போவாங்க, பயணம் செய்வாங்க. அப்படி பயணம் செய்யும்போது நம்ம வந்து குடிநீர் எடுத்துகிட்டு போயிருக்கணுங்க. எப்பயுமே தண்ணி பாட்டில் ஒரு பாட்டிலுக்கு 2 பாட்டில் எடுத்து வச்சுக்கணுங்க. வீட்டில் எப்பவும் எலுமிச்சை மோர், எலுமிச்சையில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு எலுமிச்சை நீர் குடிக்கலாம். இல்லைன்னா மோர் நிறைய குடிங்க. மோர் வந்து ரொம்ப நல்லதுங்க. மோர், லஸ்லி, பழச்சாறுகள் மற்றும் உப்பு சேர்ந்த எந்த பானக்கறனாலும் வீட்டில் தயாரித்ததை வச்சு நம்ம குடித்தோம்னா கொஞ்சம் வந்து வீட்டுக்கு குளிர்ச்சி இருக்கும், நமக்கு உடம்புக்கு வெப்பம் தணியுங்க. அப்புறம் வந்து இந்த பருவ காலத்தில் வந்து எப்பவும் கிடைக்கக்கூடிய பழம் எதுனா நமக்கு வந்து தர்பூசணிங்க. தர்பூசணி, வெள்ளரி, முலாம்பழம், ஆரஞ்சு, திராட்சை, அன்னாச்சி அதிக நீர்ச்சத்து இதில் இருக்குங்க. அதனால அதில் நமக்கு என்ன பழம் நமக்கு வாங்க முடியுமோ அதை வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கிடணுங்க. சாப்பிட்டு கொஞ்சம் உடம்பு நல்லா கவனமாக, அதிக நீர்ச்சத்துல வெள்ளரிக்காய் விலையும் கம்மி, வெள்ளரிக்காய் நம்ம அடிக்கடி சாப்பிட்டுக்கலாங்க. அப்புறம் வந்து மெல்லிய தளர்வான பருத்தி ஆடையை தாங்க நம்ம உடம்புல உடுத்தணும். ஏன்னா கச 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 கசன்னு இந்த பாலிஸ்டர்லாம் போட்டால் கொரு கொருன்னு வந்துடும். இப்போ வேக்கூறுலாம் அதிகமாக வருதுங்க. சூரிய ஒளி வந்து நம்ம தலையில் படாமல் இருக்கிறதுக்கு வெளியில் எங்கேயும் போனால் நம்ம என்ன செய்யணும், குடை எடுத்துகிட்டு போகலாம், தொப்பி போட்டுக்கலாம். அந்த காலத்துலலாம் என்ன செய்வாங்க, பாரம்பரியமான தலைப்பாகைன்னு சொல்லி ஒன்று கட்டுவாங்க தெரியுமா? தலப்பா கட்டு மாதிரி பெரியவங்க தாத்தாலாம் கட்டுவாங்க. அப்படி கட்டினா கூட அந்த சூரிய ஒளி வந்து நமக்கு படாதுங்க. அந்த காலத்தில் உள்ளதை நம்ம இப்போ மறந்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் அதை நம்ம செஞ்சாலே நமக்கு நல்லாயிருக்கும். எப்பவும் நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து காற்றோட்டமான இடமா தாங்க இருக்கணும். காற்றோட்டமான உள்ள இடத்துல போய் நம்ம இருந்துக்கிடணுங்க. அதாவது அவசரமாக நம்ம வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து அது வந்து எப்போ போகணும்னா வெப்பம் குறைவாக இருக்கக்கூடிய நேரத்தில் காலையில் இல்லைன்னா மாலையில் நம்ம வந்து செய்யணுங்க, வெளியில் போய்க்கிடணுங்க. இந்த 11 to ஒரு 4 மணி வரைக்கும் வெளியில் போகாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து எப்போவுமே வந்து பகலில் வந்து சூரிய ஒளி அதிகமாக இருக்கணும்னா வீட்டில் வந்து ஜன்னலை திரைசீலைலாம் பகலில் அடைச்சிட்டு இரவில் வந்து நம்ம என்ன செய்யணும், அந்த குளிர்ந்த காற்று நம்ம வீட்டுக்குள்ளே வரணுங்கிறதுக்காக இரவில் ஜன்னல்லாம் திறந்து வச்சு அந்த திரைச்சீலைகள்லாம் திறந்து வச்சிட்டோம்னா நல்லா இயற்கை காற்று கொஞ்சம் வருங்க. இப்படி நம்ம உடம்பு வந்து எவ்வளோ தூரம் நம்ம கவனிக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்த 2 மாதத்துக்கு இந்த வெப்பத்துலேருந்து நம்ம தப்பிச்சு உடம்பு ஆரோக்கியமாக கொண்டு வரலாங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த வெயில் வந்து மக்களை வந்து ரொம்ப பாடாப்படுத்தி அந்த ப்ரெஷர் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரோக்கே வருதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம வந்து அந்த வெயிலில் போகாமல் தண்ணீர் நிறைய குடித்து, நீர் பாகனங்கள் எல்லாம் நிறையா குடித்து உடம்ப நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிடுவோங்க. நீங்களும் ஆரோக்கியமாக வச்சு மோர் எல்லாம் வச்சு ஆரோக்கியமாக வந்து வெளியில் 10 to 4 மணி வரைக்கும் வெளியில் போகாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.